ஈழத்தமிழின வரலாற்றில் நிகழ்த்தப்பட்ட படுகொலை வரிசைகளில் சிங்கள பேரினவாதத்தின் கோர முகத்தை சர்வதேச அரங்கில் வெளிச்சம் போட்டு காட்டியது குமுதினி படுகொலை. குறித்த படுகொலை அரங்கேற்றப்பட்டு 40 ஆண்டுகள் நெருங்கும் தருவாயிலும் இன்றும் நீதி மறுக்கப்பட்ட சம்பவமாகவே தொடர்கிறது. இக்கோரப் படுகொலை வலிமிகுந்த நினைவுகளை தமிழ் சந்ததிகளுக்கு காலங்காலமாக கடத்தி நிற்பது குமுதினி படுகொலை நினைவாலயம். நெடுந்தீவு மண்ணில் கால்பதிக்கும் ஒவ்வொருவரும் இப்படுகொலை நினைவுகளை ஞாபகப்படுத்தும் வகையில் நெடுந்தீவு துறைமுக வாயிலில் அமைக்கப்பட்டிருக்கும் நினைவாலயத்தை கடந்த காலத்தில் அழித்தொழிக்கும் பல முயற்சிகள் நெடுந்தீவு மக்களின் கடும் எதிர்ப்புகளால் தடுக்கப்பட்டு 40 ஆண்டுகளாக படுகொலையின் நீட்சி நீள்கின்றது. நெடுந்தீவு மக்களால் புனித சின்னமாக பேணப்படும் குமுதினி படுகொலை நினைவாலயத்தை அழிப்பதற்கான, அதன் புனிதத்தை கெடுப்பதற்கான முயற்சிகள் இன்றும் அபிவிருத்தியின் பெயரால் இடம்பெறுகின்றது. குமுதினி படுகொலை நினைவாலயத்தின் அருகிலுள்ள பகுதியில் நெடுந்தீவு பிரதேச சபையால் கடைத்தொகுதி கட்டப்பட்டு அதன் ஒரு பகுதி உடைக்கப்பட்டது. மக்களின் கடும் எதிர்ப்பை அடுத்து பிரதேச சபையால் மீளவும் நினைவாலயம் புனரமைக்கப்பட்டாலும் ஏற்கனவே இருந்த அமைப்பில் மாற்றம் செய்யப்பட்டு நினைவாலயத்தின் விசாலம் குறைக்கப்பட்டது. நினைவாலயத்தின் மேற்கூரை முற்றாக அகற்றப்பட்டது. அதன் தெற்கு பகுதியும் அதன் வடபகுதியும் மறைப்புகளால் மறைக்கப்பட்டன. குமுதினி படுகொலை நினைவாலயத்தின் இன்றைய நிலை உணர்வுள்ள அத்தனை தமிழ் உள்ளங்களையும் கதிகலங்க வைக்கிறது. இவ்நினைவாலயம் திட்டமிட்ட வகையில் அதன் புனிதம் அழிக்கப்படுகின்றதா என்ற கேள்விகளுக்கப்பால் இப்படுகொலையின் நினைவுகளை கடந்து போவது பொருத்தமானது. 1985ஆம் ஆண்டு பங்குனி மாதம் 15ஆம் திகதி நெடுந்தீவு மக்களை சுமந்து கொண்டு குறிகட்டுவான் நோக்கி புறப்பட்டது குமுதினி படகு. 66 ஜீவன்களை சுமந்து சென்ற அன்றைய பொழுதும் வழமை போலவே நீலக்கடலை கிழித்து கொண்டு கம்பீரமாக பயணித்தாள் குமுதினியாள். எத்தனையோ கனவுகளை சுமந்து புறப்பட்ட மக்கள் திரும்பவே இல்லை. இட அமைப்பால் தொலைத்து போய் பிற இடங்களோடு தொடர்புகளற்று தனித்து போன நெடுந்தீவு மக்கள் சென்றவர்கள் வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தனர். அந்த கணம் நடுக்கடலில் காடையர்களால் வழிமறிக்கப்பட்ட குமுதினி படகில் அரங்கேறியது அந்த பெருந்துயரம்.
அனைவருமே வெட்டியும் கொத்தியும் சரிக்கப்பட்டார்கள். இரத்த வெள்ளத்தில் மிதந்தாள் குமுதினியாள். காடையரின் தாக்குதலில் 36 உயிர்கள் பலியாகின. பலர் குற்றியிலும் குலையுருமாக மீட்கப்பட்டனர். இத்தனை துயர் மிகுந்த செய்தி அன்று இரவு வானொலி செய்தியூடாகவே அந்த மக்களை சென்றடைகிறது. அன்றுதான் தாம் தனிமைச் சிறைக்குள் வாழ்வதாக உணர்ந்தார்கள். இத்துயரம் தோய்ந்த வரலாற்றின் நீட்சியாக இருக்கும் ஒரே சாட்சி குமுதினி படுகொலை நினைவாலயமே. இப்புனிதம் மிக்க நெடுந்தீவு மக்களின் உணர்வுகளை தாங்கிய நினைவாலய சிதைப்பென்பது சிறுக சிறுக இடம்பெறுகின்றது. பேணி பாதுகாக்கப்பட்ட நினைவாலயம் இன்று இரவு கால்நடைகளின் உறைவிடமாகவும் பகலில் சுற்றுலா பயணிகளின் உணவுண்ணும் இடமாகவும் இருப்பது வேதனைக்குரியது. நெடுந்தீவு மக்களின் உணர்வுகளோடு இரண்டரக் கலந்துவிட்ட குமுதினி படுகொலை நினைவாலயம் விரைந்து பாதுகாக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஈழத்தின் இனப்படுகொலை சாட்சியான இவ்நினைவாலயத்தை பாதுகாப்பது ஒவ்வொரு உணர்வுள்ள தமிழனின் கடமை.